குறைவுகளை நிறைவாக்குவார். Praise the Lord. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோர்க்கு நன்மை ஏதும் குறையாது. திருப்பாடல் 34:10. ஆம், சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என தாவீது சங்கீதம் 34:10 கூறுவதை நாம் பார்க்கிறோம். இது நமக்கு நன்றாக தெரிந்த விவிலிய வசனம். அதாவது ஒரு நன்மையும் நாம் ஆண்டவரை தேடும் பொழுது நமக்கு குறைவுபடாது. லூக்கா எழுதிய நற்செய்தி 10வது அதிகாரம் 41 மற்றும் 42வது இறை வார்த்தைகளில் நம் அன்பர் இயேசு, மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்று கூறுகிறார். ஆம், நாம் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகின்றோம். அதாவது நமக்கு அநேக தேவைகள் உண்டு. ஆனால் எல்லா தேவைகளும் நல்ல தேவைகளாக இருக்க முடியாது. எல்லா தேவைகளையும் எல்லா குறைவுகளையும் நம் ஆண்டவர் அங்கீகரிப்பதில்லை. அதனால்தான் அநேக ஜெபங்களுக்கு பதில் கிடைப்பதில்லை. நம் பார்வையில் நமக்கு தேவை என்று படுவது ஆண்டவரின் பார்வையில் நமக்கு தேவை என்று கருதப்படுவதில்லை. அதனால்தான் அதற்கு அவர் பதில் கொடுப்பதில்லை. ஆண்டவர் விரும்புவது எதுவோ அதையே நாமும் விரும்பினால், அதாவது அவர் விரும்புவது நமது தேவையாக இருந்தது என்றால் அதற்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். ஏனென்றால் இயேசு கற்பித்த ஜெபத்தில் நாம் என்ன சொல்கிறோம்? ஒவ்வொரு நாளும் இதை சொல்றோமே, உமது சித்தம் உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக என்று மத்தேயு 6:10. அதாவது உமது சித்தம் மட்டும் பூலோகத்தில் நிறைவேறட்டும் என்று சொல்லிவிட்டு அவருக்கு சித்தமில்லாத காரியங்களை கேட்டால் அவர் எப்படி தருவார்? இதை மட்டும் நாம் உண்மையிலேயே தியானித்து உள்வாங்கி சொன்னோம் என்றால், ஆண்டவரே, உமது பிள்ளையாகிய எனக்கு இந்தந்த தேவைகள் உண்டு அப்பா, உமக்கு சித்தமானால் அதை எனக்கு கொடும் என்று இயேசு தன் தந்தையிடம் கெத்செமனி தோட்டத்தில் கேட்டது போல கேட்போம். அவருக்கு சித்தமாயிருந்தால் அது நிச்சயம் கிடைக்கும். இதனால் தான் புனித பவுல் தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். ஏனெனில் எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல்வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்காக பரிந்து பேசுகிறார் என ரோமையர் 8:26 கூறுகிறார். இதிலிருந்து எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியாது. அதனால் ஆவியானவரின் துணையுடன் தான் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று அவர் சொல்வதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது.
அவர் விரும்பாததை கேட்ட இஸ்ரவேல் மக்களுக்கு அவர்கள் கேட்ட இறைச்சியை ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார் என நாம் திருப்பாடல் 106:15 பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் தங்களுக்கு மிக முக்கியமான தேவை இறைச்சிதான் என்று நினைத்து கேட்டார்கள். தூதர்கள் உண்ணும் உணவான மன்னாவினால் அவர்கள் திருப்தி அடையவில்லை. ஆனால் அவர்கள் கேட்ட காரியம் கிடைத்த பொழுது அது அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இல்லை, மாறாக இளைப்பை கொண்டு வந்தது. ஆனால் விவிலியம் வாக்குரைப்பது என்ன? ஆண்டவர் நம் குறைவுகளையெல்லாம் நிறைவாக்குவார். பிலிப்பியர் 4:19. ஆனால் எந்த குறைவுகளை? நன்மையான குறைவுகளை. அதாவது நமக்கு நன்மையாக உள்ளது ஏதாவது நமக்கு குறைவாயிருந்தால் அதை நம் ஆண்டவர் நிச்சயம் நிறைவாக்குவார். திருப்பாடல் 34:10 நாம் பார்ப்பது என்ன? ஆண்டவரை நம்புபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆம், நம் குறைவுகள் நிறைவாக வேண்டும் என்றால் ஒரு கண்டிஷன் உண்டு. அதாவது ஆண்டவர் எனது தேவைகளை, அதாவது அவர் சித்தப்படி எனக்கு நன்மையென காணப்படும் தேவைகளை நிச்சயம் சந்திப்பார் என நம்ப வேண்டும். இதை மிகவும் அருமையாக தாவீது திருப்பாடல் 37:4 ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் என்று கூறுகிறார். ஆம், ஆண்டவரில் நாம் மகிழ்ச்சி கொண்டால், அதாவது அவர் மேல் நோக்கமாயிருந்து அவரோடு உள்ள உறவில் நாம் நிலைத்திருந்தால், யோவான் 15:7 நம் மனதில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி நம் மனதில் எழும் தேவைகளை அவர் சித்தப்படி ஆண்டவர் அமைக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆம், நாம் நமது பலத்தில், படிப்பில், பதவியில், செல்வாக்கில், பணத்தில் நம்பிக்கை வைக்காமல் ஆண்டவரை சார்ந்து இருக்கும் பொழுது நமது தேவைகளை சந்திக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். குறைவுகளை நிறைவாக்கும் எங்கள் அன்பு தெய்வமே, அனைத்தையும் விட உம்மை தேட எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆமேன்.